உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வழியன் அந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலியுன் மைத்துனன் பேறுபாட செந்தா மறைக்கையால் சீரார் வலையொலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்து. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே இன்றைய தினம் 18வது பாசுரத்தை அனுபவிக்க வேணும். இப்பாசுரத்தினாலே நப்பின்னை பிராட்டிய முன்னிட்டு கொண்டு கண்ணனிடத்தில் செல்ல வேணும் என்கிற அர்த்தத்தை காட்டுகிறாள் ஆண்டாள். பகவானுடைய பட்ட மகிஷிகள் அப்படின்னா அவர்கள் மிகவும் பிரதானமான பட்ட மகிஷிகள் மூவர்: ஸ்ரீதேவி, பூமிதேவி, நீலாதேவி. அந்த நீலாதேவி தான் இப்பொழுது நப்பின்னையாக அவதரித்திருக்கிறாள். கண்ணனுடைய அனுகிரகம் வேணும்னா நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் செல்ல வேணும். அவளுக்கு நல் பெண்ணை அப்படின்னு பெயர். அதுதான் நப்பின்னைன்னு சொல்லுகிறோம். மகாலட்சுமி திருப்பாற்கடல்ல இருந்து திருவவதாரம் செய்தாள். அவளுக்கு பிற்பாடு இவள் அவதரித்தபடினால இவளுக்கு பின்னை அப்படின்னு பெயர். அவளை காட்டிலும் இன்னும் நிறைய குணங்கள் நிறைந்திருக்கிறபடினால நல் பெண்ணை அப்படின்னு பெயர் ஏற்பட்டது. அதனால நப்பின்னை அப்படின்னு அந்த நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் கண்ணனிடத்திலே செல்ல வேணும். ராமனுடைய அனுகிரகம் வேணும்னா சீதையை முன்னிட்டு கொண்டு செல்ல வேணும். வராக பெருமாளுடைய அனுகிரகம் வேணும்னா பூமி பிராட்டியை முன்னிட்டு கொண்டு வராக பெருமாளிடத்திலே செல்ல வேணும். ஸ்ரீனிவாச பெருமாளுடைய அனுகிரகம் வேணும்னா அலர்மேல் மங்கை நாச்சியாரை முன்னிட்டு கொண்டு ஸ்ரீனிவாச பெருமாளிடத்திலே செல்ல வேணும். ஸ்ரீ ரங்கநாதனுடைய அனுகிரகம் வேணும்னா ரங்க நாச்சியாரை முன்னிட்டு கொண்டு ரங்கநாதனிடத்திலே செல்ல வேணும். கிருஷ்ணனுடைய அனுகிரகம் வேணும்னா நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டு கண்ணனிடத்திலே செல்ல வேணும். எத்தனை நாச்சிமார்கள் இருந்தாலும் ருக்மிணியை கைப்பிடித்தான் கண்ணன், சத்யபாமாவை கைப்பிடித்திருக்கிறான், ஜாம்பவதியை கைப்பிடித்திருக்கிறான். எத்தனை நாச்சிமார்கள் கிருஷ்ணாவதாரத்தில் இருந்தாலும் கிருஷ்ணாவதாரத்துக்கு பிரதான மகிஷி யாருன்னா நப்பின்னை. அதனால அந்த நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதான் கண்ணனிடத்திலே செல்ல வேணும் என்கிற அர்த்தத்தை இன்றைய பாசுரத்தினாலே காட்டுகிறாள் ஆண்டாள்.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். நந்தகோபாலனுடைய மருமகளாம் நப்பின்னை. அந்த நப்பின்னையை எழுப்புகிறாள். நப்பின்னையினுடைய இருப்பிடத்துல தான் கண்ணன் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறான். அதனால நப்பின்னையை எழுப்புகிறாள். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். இந்த நந்தகோபாலன் அவருடைய வீரத்தை கொண்டாடுகிறாள். உந்து மதகளிற்றன், களிறு அப்படின்னா யானை, மத களிற்றன் அப்படின்னா மத ஜலம் உந்தக்கூடிய யானைகள். அப்படிப்பட்ட யானைகளை உடையவராம் நந்தகோபாலன். நந்தகோபாலனிடத்துல பசுமாடு கன்றுகள் தானே இருக்கும், எப்படி யானைகள்லாம் இருக்கிறது அப்படின்னா வசுதேவரும் இந்த நந்தகோபரும் நெருங்கிய நண்பர்களாம். நெருங்கிய நண்பர்கள்னாலே தங்களுடைய சொத்தை அவர்களிடத்துல கொடுத்து வச்சிருப்பா. அதனால வசுதேவர் அவருடைய சொத்தான யானை, தேரு, குதிரை இது எல்லாவற்றையும் நந்தகோபாலனிடத்துல கொடுத்து வைத்திருக்கிறாராம். நந்தகோபாலன் தன்னுடைய சொத்தை கொஞ்சம் வசுதேவரிடத்துல கொடுத்து வைத்திருக்கிறாராம். அதனால வசுதேவருடைய சொத்து இங்க இருக்கிறபடியினால, நந்தகோபரிடத்துல இருக்கிறபடியினால நந்தகோபரிடத்துல யானைகள்லாம் நிறைய இருக்குன்னு ஆண்டாள் தெரிவிக்கிறாள். அது மட்டும் அல்லாம கண்ணன் யாரு அப்படின்னா, கண்ணனை பெற்றவர், பெற்ற தகப்பனார்னா வசுதேவர், வளர்த்த தகப்பனார்னா நந்தகோபாலன். இப்போ கண்ணனை ஸ்வீகாரமா நந்தகோபாலனுக்கு கொடுத்துட்டா. ஒரு பிள்ளைய ஸ்வீகாரமாக நாம கொடுத்தாலும் கடைசி காலத்துல சொத்து எழுதி வைக்கும்போது அந்த ஸ்வீகாரமா எந்த பிள்ளைய நாம யாருக்கு கொடுத்தோமோ அந்த தத்தபுத்திரனுக்கும் சில சொத்தை எழுதி வைப்பா. அதே போல யாரு ஸ்வீகாரமா அந்த பிள்ளைய எடுத்து வளர்த்தார்களோ அவர்களுடைய சொத்தும் அந்த பிள்ளைக்கு வந்து சேரும். அப்ப பெற்ற தகப்பனாருடைய சொத்தும் இந்த பிள்ளைக்கு வரும், வளர்த்த தகப்பனாருடைய சொத்தும் இந்த பிள்ளைக்கு வரும். அதனால பெற்ற தகப்பனாருடைய சொத்து யானை, குதிரை, தேரு. வளர்த்த தகப்பனாருடைய சொத்து பசுமாடு, எரும மாடு, காளை மாடுகள். அப்ப இது அத்தனையும் கண்ணனிடத்துல இருக்கிறபடியினால அதனால உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன். ஓடாத தோள்வலியன். நிறைய யானைகள்லாம் இருக்கு. அடுத்து நந்தகோபாலன் அவருடைய வீரத்தை கொண்டாடுகிறாள் ஆண்டாள். நந்தகோபாலனுக்கு என்ன வீரம், என்ன வீரம்! ஓடாத தோள்வலியன். யுத்தத்துல இது வரைக்கும் புறமுதுகிட்டு ஓடினதே கிடையாதாம். அதனால மிகுந்த வலிமையை உடையவர் தெரிவிக்கிறாள் ஆண்டாள்.
நந்தகோபாலனுக்கு அவ்வளவு வீரமா அப்படின்னா ஆம். ஏன்னா யமுனைக்கு ஒரு பக்கம் நந்தகோபாலன், யமுனைக்கு மற்றொரு பக்கம் கம்சன். இந்த கம்சன் பூதனை அனுப்பினா, சகடாசுரனை அனுப்பினா, விருத்தாசுரனை அனுப்பினா, தேனுகாசுரனை அனுப்பினான், கபித்தாசுரன், பிரலம்பாசுரன், இப்படியே ஓரோரு அசுரர்களையாக அனுப்பினானே, ஏன் தானே படையெடுத்து சண்டைக்கு வர வேண்டியதானே? நேரே நந்தகோபருடைய இருப்பிடத்துல தான் கண்ணன் வளருகிறான்னு தெரிஞ்சிடுத்துன்னா அப்போ தானே படையெடுத்து வர வேண்டியதுதானே, ஏன் வரல அப்படின்னா ஒன்றும் இல்லை, நந்தகோபாலனுடைய வீரத்தை பார்த்து பயந்து போய் அவன் வஞ்சகமாக கொல்லணும்னு அனுப்பினானான். நந்தகோபாலனோட சண்டைக்கு போனா அவர் பசுமாடுகளை எல்லாம் மேய்க்கணுங்கிறதுக்காக கையில ஒரு உழல் தடி வச்சிருப்பாரே, அந்த உழல் தடியையே வச்சே சுற்றி சுற்றி நம்ம அடிச்சு கொன்னு போட்டுருவார். நந்தகோபாலனுக்கு அவ்வளவு வீரம், அதனால வேண்டாம், அவர் பக்கத்திலேயே நாம போகக்கூடாது அப்படின்னு கம்சன் இருக்கிறானா. அப்ப கம்சனிடத்துல இருக்கக்கூடிய பயம் தீரணும்னா அது வேற எங்கேயும் போய் இருக்கக்கூடாது. திருவாய்ப்பாடியில கோகுலத்துல நந்தகோபருடைய இருப்பிடத்துல இருந்தா தானே கம்சனிடத்துல இருந்து பயமில்லாம இருக்கலாம். அதனாலதான் கண்ணன் அங்கு இருந்தானாம். அதனால அவ்வளவு வீரமா. உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னு கூப்பிடுறா. கூப்பிட்ட உடனே நப்பின்னை வர வேண்டியதானே, ஆனா வரலையாம், படுத்துட்டே இருந்தாளாம். அதனால நப்பின்னாய் அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஓ என்னத்தான் கூப்பிடுறா அப்படின்னு எழுந்தாளாம். ஏன் நந்தகோபாலன் மருமகளேன்னு சொன்னாலே இவளைத்தானே குறிக்கும்னா, இல்லை இல்லை, நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னா திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் குறிக்கும். ஏன்னா கண்ணன் பிறந்த பிற்பாடு திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோருமே நந்தகோபாலனுக்கு மருமகள்கள் தான். அதனால நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னா ஓ பக்கத்து வீட்டு பெண்ணை எழுப்புறாளா, ஏத்த வீட்டு பெண்ணை எழுப்புறாளா அப்படின்னு நப்பின்னை பார்த்து எந்திரிக்கவே இல்லையா. நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் நல்பிண்ணை அப்படின்னு சொன்ன உடனே ஓ நானும் நந்தகோபாலன் மருமகள் தான், என் பேரு தானே நப்பின்னை, அப்ப என்னத்தான் எழுப்புறா, என்னத்தான் கூப்பிடுறா. இந்த நப்பின்னை எதுக்காக நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, இந்த யசோதைக்கு ஒரு சகோதரர் இருந்தார். அவருக்கு கும்பர் அப்படின்னு பெயர். அந்த கும்பருக்கு கல்யாணமானது. அவருக்கு ஒரு பெண் பிறந்தாள்.
பிறந்த உடனே அந்த பெண்ணு பிறந்த உடனே அப்படியே தவழத் தொடங்கினாள். வீட்டில் இருந்து தவழ்ந்து வீட்டு வாசலுக்கு வந்து அப்படியே தெருவில் வீதியில் தவழ்ந்து வந்து அடுத்த தெருவில் இருக்கக்கூடிய தன்னுடைய அத்தையான யசோதையினுடைய வீட்டுக்குள்ள தவழ்ந்து வந்து விட்டாளாம். அப்ப கும்பருடைய பெண்ணு அவதான் நப்பின்னைன்னு பெயர். அவ பிறந்த உடனேயே தவழ்ந்து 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 தம் வீட்டில் இருக்காம நேர அத்தை வீடான யசோதை வீட்டுக்கு வந்துட்டா. அதுக்கப்புறம் தம் வீட்டுக்கு போனதே கிடையாது. அவ பால் குடித்தது அந்த வீட்டில் தான், படுத்து உறங்கினது அந்த வீட்டில் தான், தலையில பூ முடித்தது அந்த வீட்டில் தான், பருவம் எய்தியது அந்த வீட்டில் தான், கல்யாணமானது புக்ககமாக அந்த வீடே ஆனது. அதனால நந்தகோபாலன் மருமகள்னு தானே சொல்ல முடியும். கும்பர் மகள்னா ஒரே ஒரு நாள் தான் கும்பர் மகளாக இருந்தாள். அதுக்கப்புறம் நந்தகோபாலன் மருமகளாகத்தான் அவள் வாழ்ந்திருக்கிறாள். அதனால நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். கந்தம், கந்தம்னா வாசனை. அவளுடைய தலையில இருந்து எல்லா விடத்திலேயும் அப்படியே நறுமணம் கமழுகிறதாம். அவளுடைய கூந்தல் அவ்வளவு நறுமணமா இருக்குமா. கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். இப்ப நப்பின்னை பார்த்து, நீங்கள்லாம் வந்திருக்கீளே, விடிந்து விட்டதா அப்படின்னு கேட்க, வந்தெங்கும் கோழி அழைத்தனகான். எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய கோழிகள்லாம் கூவுகிறதே, அது விடிந்தமைக்கு அடையாளம் தானே. இல்லை இல்லை, இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். எல்லாரும் உறங்கிறது வரைக்கும் கூவும், எல்லாரும் விழிச்ச உடனே தான் உறங்கிவிடும் சாமக்கோழி. அதனால இதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது, வேற ஏதாவது அடையாளம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண். மாதவி பந்தல் அப்படின்னா குறுக்கத்தி பந்தல். அந்த குறுக்கத்தி பந்தல் போட்டிருக்கா. அதுக்கு மேல பல்கால் குயிலினங்கள் கூவின காண். அங்க இருக்கக்கூடிய குயில்கள்லாம் அப்படியே கூவுகிறதாம். அது விடிந்தமைக்கு அடையாளம் தானே. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண். பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. உன் மைத்துனன் அப்படின்னா உன்னுடைய பர்த்தா. பந்தார் விரலி, பந்து பந்து ஆர் பொருந்தி இருக்கக்கூடிய விரலி, அழகிய விரல்களை உடையவளே. பந்து, கண்ணனுக்கும் நப்பின்னைக்கும் பந்து விளையாடுதல் போட்டி நடந்துதான். அந்த போட்டியில கண்ணன் தோத்து போயிட்டான், நப்பின்னை ஜெயித்து விட்டாளாம்.
தோத்தவா தன்னுடைய பந்தை ஜெயித்தவாளுக்கு கொடுத்துடணும். அதனால கண்ணன் தோத்து போயிட்டான். அதனால தன்னுடைய சொத்தான பந்தை நப்பின்னையின் இடத்துல கொடுத்துட்டானான். அதனால கண்ணனுடைய பந்தை தான் ஜெயித்து அவ கையில பிடிச்சுன்னு இருக்காளாம். அதனால பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப. செந்தாமரை கை, நாச்சியாருடைய கையு சிவந்து இருக்கக்கூடிய கை, தாமரை போன்ற மென்மையான கை. செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப, அவ கையில நிறைய வளையல்கள்லாம் போட்டுருக்காளாம். பர்த்தாவை விட்டு பிரிந்திருந்தால் உடம்பு மெலிஞ்சு போயிடும். அதனால வளையெல்லாம் கீழே அப்படியே விழுந்துடும் பொல பொலன்னு. ஆனா இப்ப கண்ணனோடு எப்போதும் சேர்ந்தே இருக்கிறாளே, அதனால குதூகலமா இருக்கா. கையில போட்ட வளையெல்லாம் அவகிட்ட தங்கி இருக்கிறது. அதனால சீரார் வலையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து, நீ வந்து திறக்க வேணும் நப்பின்னையே, நீ திறந்து எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேணும் அப்படின்னு நப்பின்னை பிராட்டியே பிரார்த்திக்கிறார்கள் இப்பாசுரத்தினாலே. இந்த இடத்துல வியாக்கியானத்துல எம்பெருமானார் விசேஷித்து உகந்த பாட்டு அப்படின்னு காட்டியிருக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. அது என்ன எம்பெருமானார் விசேஷித்து உகந்த பாட்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பகவத் ராமானுஜர் எம்பெருமானார் அவர் மாதுகரத்திற்கு செல்லுவர், பிக்ஷை எடுக்கணுங்கிறதுக்காக செல்லுவர். பவதி பிக்ஷாம் தேகி அப்படின்னு கேட்டுத்தான் அந்த பிரசாதத்தை பகவத் ராமானுஜர் ஸ்வீகாரம் செய்வர். ஒரு முறை தன்னுடைய ஆச்சாரியனான பெரிய நம்பிகள், அந்த பெரிய நம்பிகளுடைய கிரகம் வீட்டு வாசலுக்கு அருகில வந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் பிக்ஷை எடுக்கிறார். அப்போ பிக்ஷா பாத்திரத்தோட வரார். வாயில திருப்பாவை சொல்லி கொண்டு வருகிறார், யார் காதுலையும் விழாதவாறு. ஆனா தன் காதுல மட்டும் படும்படி வாயால மெல்லமா திருப்பாவை சொல்லிட்டு இருக்கார். மனதுல அதனுடைய அர்த்தத்தை அனுசந்தானம் செய்து கொண்டு வருகிறார். அதுல 18வது பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய். நப்பின்னை பிராட்டி அவளுடைய பரிமளம் மிக்க இருக்கக்கூடிய கூந்தல், அந்த கூந்தலோடு கூடிய அழகியவளான பந்தை கையில ஏந்தி கொண்டிருப்பவளான நப்பின்னையை பார்த்து கதவை தரன்னு பிரார்த்திக்கிறாள். இதை அனுசந்தானம் பண்ணி கொண்டு வரும்போது பெரிய நம்பியினுடைய வீட்டு வாசலுக்கு அருகில வருகிறார்கள். அப்ப அவருடைய திருமாளிகை வாசல் கதவை சடக்கென பெரிய நம்பிகளுடைய பெண்ணான அத்துழாய் என்பவள் கதவை திறந்தாள். சரியா கதவை திறந்ததை ராமானுஜர் பார்த்த உடனே அப்படியே மயங்கி விழுந்து விட்டார், மூர்ச்சித்து கீழே விழுந்து விட்டார்.
அத்துழாய் பெண்ணு அவ பயந்து போனா. நேர தகப்பனார் இடத்துல போய், சுவாமி சுவாமி, தகப்பனாரே, தந்தையே, நம்முடைய ராமானுஜர் வாசல்ல விழுந்து கிடக்கிறார் அப்படின்னு சொன்னாளாம். உடனே பெரிய நம்பிகள் அவர் பார்த்து, கவலைப்பட வேண்டாம், உந்து மதகளிற்றன் பாசுர அனுசந்தானமாயிருக்கும் அப்படின்னு சொன்னாராம். உந்து மதகளிற்றன் பாசுர அனுசந்தானமாயிருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அத்துழாய்க்கு இதை கேட்ட உடனே ஒண்ணுமே புரியல. ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. ராமானுஜர் விழித்து எழுந்தார். உடனே ராமானுஜர் இடத்துல போய், சுவாமி நீர் மயங்கி விழுந்தீரே, எப்படி, ஏன் அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, திருப்பாவை 18வது பாசுரத்தை அனுசந்தானம் பண்ணி கொண்டு அதனுடைய அர்த்தத்தை மனதில் சிந்தித்து கொண்டு வந்தேன். அப்ப நீ கதவை திறந்தியா? கதவை திறந்த உடனே சாட்சாத் நப்பின்னை பிராட்டியே கதவை திறந்தார் போலே உன்னை நினைத்து கொண்டு நான் மூர்ச்சித்து விழுந்தேன் சொன்னாரா ராமானுஜர். ஓ, இதைத்தான் தகப்பனார் பார்த்து உந்து மதகளிற்றன் பாசுர அனுசந்தானமாயிருக்கும் அப்படின்னு சொன்னாரா? அப்பதான் அவளுக்கு புரிஞ்சுதான். அப்ப ராமானுஜர் மனசுல என்ன இருக்குங்கிறத பெரிய நம்பிகள் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறார், பெரிய நம்பிகளுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத ராமானுஜர் தானும் அறிந்து வைத்திருக்கிறார். இப்படித்தான் ஆச்சாரியனை சிஷ்யன் புரிந்து வைத்துக் கொள்ள வேணும். சிஷ்யனை ஆச்சாரியர் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இப்படித்தான் நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் அத்தனை பேரும் வாழ்ந்து வந்தார்கள். அதனால எம்பெருமானார் விசேஷித்து உகந்த பாட்டு என்று இந்த பாசுர வியாக்கியானத்துல பெரியவாச்சான் பிள்ளை தெரிவிக்கிறார். இப்ப நப்பின்னை பிராட்டிய பணிந்தார்கள். அதுக்கு மேல 19வது பாசுரத்தினுடைய அனுபவம் என்னங்கிறத நாளைய தினம் நாமும் கேட்போம். எல்லோரும் காத்திருக்க வேணுமாய் பிரார்த்தித்து இத்தோடு அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்ன பாபம் செய்தா இன்ன தண்டனைன்னு சாஸ்திரத்துல விதித்திருக்கிறதே. இப்ப நீலாதேவி நப்பின்னை பிராட்டி குற்றமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாளாம். ஸ்ரீ ரங்கநாச்சியாரே ராமானுஜருக்கு சொப்பனத்துல வந்தாளாம்.